Praise the Lord. யோபு பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன், ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரம் பண்ணுவேன் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, யோபினுடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாய் இருந்தது? எல்லாவற்றையும் இழந்த பிறகும் தன்னுடைய குமாரர்கள், குமாரத்தி, தன்னுடைய சொத்து, ஆஸ்தி எல்லாவற்றையும் இழந்த பிறகும் அவருக்கு இருந்தது அவருடைய உயிர் மட்டும்தான். பாருங்க, அந்த உயிரை வைத்து யோபு சொல்லுகிறார், ஆண்டவர் என்னை கொன்று போட்டாலும் என்னுடைய நம்பிக்கை அவர் மேல மட்டும்தான்ப்பா இருக்குதுன்னு யோபு சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் பாருங்க. ஒரு பெரிய போராட்டத்தை சந்தித்து வருகிறார். தன்னுடைய மனைவி சொல்றாங்க, நீ கர்த்தரை தூஷணம் பண்ணி நீ செத்து போயிரு அப்படின்னு யோபு கிட்ட சொல்லும் பொழுதும் அவர் கர்த்தர் மேல நம்பிக்கையா இருந்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட நம்ம வாழ்க்கையில நாம் கர்த்தர் மேல எப்ப நம்பிக்கையா இருக்கிறோம்? நமக்கு எல்லா காரியமும் நன்றாய் நடக்கும் பொழுது, நம்ம எது எடுத்தாலும் ஜெயம், நம்ம எது செஞ்சாலும் வாய்க்குமே, அந்த நேரத்துல கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கிறோம், அதுல தவறு கிடையாது. ஆனால் போராட்டமான சூழ்நிலையில நம்மளுடைய நம்பிக்கை யார் மேல இருக்கிறது? பிரியமானவர்களே, போராட்டமான சூழ்நிலையில கர்த்தரை என்னால துதிக்க முடிகிறதா? ஆண்டவரை நோக்கி நான் உங்களை நம்பி இருக்கிறேன் ஏசப்பா, என்ன ஆனாலும் சரி நான் உம்மையே சார்ந்திருக்கிறேன் என்று சொல்லி முழு விசுவாசமாய் நான் இருக்கிறேனா என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நன்று கவனிக்கணும். பிரியமானவர்களே, இன்றைக்கு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, கர்த்தர் செய்த நன்மைகளை ஒவ்வொரு நாளும் சொல்லுவாங்க, பார்க்கிற எல்லார்ட்டையும் சொல்லுவாங்க, கர்த்தர் எனக்கு இதை செய்தாரு, உனக்கும் செய்வாரு அப்படின்னு யாரை பார்த்தாலும் சாட்சி சொல்லுவாங்க. எல்லாரிடத்திலும் கிறிஸ்துவனுடைய அன்பை பத்தி சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்குது, கர்த்தர் உயர்த்தி வைத்திருப்பார், கர்த்தர் சாட்சியை கொடுத்திருப்பார். ஆனால் போராட்டம் வருகிற நேரத்துல கர்த்தருடைய அன்பை மற்றவர்களுக்கு பகிர முடிகிறதா? சுவிசேஷத்தை எல்லாரிடத்திலும் சொல்ல முடியுதா? அந்த நேரத்துல துதிக்க முடிகிறதா? இது நிறைய பேருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கிறது. பிரியமானவர்களே, எந்த போராட்டம் ஆனாலும் நாம் கர்த்தரை நம்பி இருக்கணும். பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு ஜீவியத்தை தான் யோபு வாழ்ந்து வந்தார். அதற்கான பலன் அவர் எல்லாவற்றையும் இரட்டிப்பானதாய் பெற்றுக் கொண்டாரே. இன்றைக்கு போராட்டம் நமக்கு இருக்கிறது. கிறிஸ்தவர்கள் பல இடங்களிலே நொறுக்கப்படுகிறார்கள், நசுக்கப்படுகிறாங்க. நம்ம நினைக்கலாம் இந்திய தேசத்துலதான் நடக்குது, நம்ம வாழ்கின்ற இந்த நாட்டுல தான் நமக்கு விரோதமா அதை பண்றாங்க, இதை பண்றாங்க, நமக்கு விரோதமா அநேக மக்கள் செயல்படுறாங்க அப்படின்னு நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் உலகம் முழுவதிலும் கிறிஸ்தவர்கள் நசுக்கப்படுகிறாங்க, ஒடுக்கப்படுகிறாங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லிட்டு போன காரியமே அதானே, உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறாரே. அந்த வார்த்தைகள் தான் நடந்து கொண்டிருக்கிறது பிரியமானவர்களே. இன்றைக்கு நாம் ஒடுக்கப்பட்டிருக்கலாம், நசுக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் ஒன்று நிச்சயம் பாருங்க, திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட அவர் விடமாட்டார். நீங்க ரொம்ப ஒடுக்கப்படுறீங்களா, ரொம்ப நசுக்கப்படுறீங்களா, உங்களுக்கு அநேக திராணி இருக்கிறது பிரியமானவர்களே. மற்றவர்களை காட்டிலும் கர்த்தர் உங்களை பலவானாய் வைத்திருக்கிறதுனாலதான் அப்படிப்பட்ட போராட்டங்களை நீங்க சந்திச்சுட்டு வரீங்க. கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுங்க. கர்த்தரிடத்துல நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். எப்படிப்பட்ட போராட்டமா இருந்தாலும் கர்த்தரை நோக்கி பாருங்க, அவர் மேல நம்பிக்கை இருங்க. இன்றைக்கு சபைகள் ஒடுக்கப்படலாம், ஊழியர்கள் நசுக்கப்படலாம், ஆனாலும் கர்த்தர் நம் மீது பிரியமா இருக்கிறபடியினால ஒவ்வொரு நாளும் நம்மளை நடத்துகிறார் பிரியமானவர்களே. வட மாநிலங்கள் எல்லாம் பார்த்தோமே என்றால் எத்தனையோ கிறிஸ்தவங்க நொறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு தான் கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை பார்க்கும் பொழுது நம்மை காட்டிலும் எவ்வளவு விசுவாசத்துல உறுதியா இருக்கிறார்கள் என்று சொல்லி கர்த்தருக்கு நாம் மகிமைப்படுத்த தோணுகிறதே. அப்படிப்பட்ட ஜீவியத்தை நாம் வாழணும் பிரியமானவர்களே. கிறிஸ்துவுக்காக தைரியமாய் நாம் நிற்க வேண்டும் பிரியமானவர்களே. போராட்டம் வருதா, நீங்கள் பலவான்களாய் இருக்கிறீங்க. கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுப்போம். எந்த சூழ்நிலையானாலும் கர்த்தரையே நோக்கி பார்ப்போம், அவரையே ஸ்தோத்தரிப்போம். அவர் மேல இருக்கிற நம்பிக்கை குறையக்கூடாது. கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.